இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, ஜெபத்தின் வழியாக நாங்கள் கேட்கின்ற எல்லா வேண்டுதல்களையும் நீர் கேட்டு எங்களுக்கு தேவையான உடல் உள்ள ஆன்மீக நலன்களை கொடுத்து வழிநடத்துகின்றவரே, எங்களை விபத்திலிருந்தும் ஆபத்திலிருந்தும் பாதுகாத்து வழிநடத்தி கொண்டு வருகின்ற உமது மேலான கிருபைக்காகவும், நாங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று நீர் சொல்லிக் கொடுத்து உம்மோடு உறவோடு வாழ நீர் உதவி செய்கின்றீர். நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். நாங்கள் உள்ளம் உடைந்து போகின்ற நேரங்களிலும் எங்கள் கலக்கங்களிலும் எங்கள் வேதனைகளிலும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தி கொண்டு வருகிறீர். நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் தெல்லம் தெளிவாக பார்க்கிறோம். அபிரகாம் சோதோம் கொமோரா மக்களுக்காக பரிந்து பேசுகிறார். ஆனால் சோதோம் கொமோரா மக்கள் இறைவனுக்கு ஏற்றவர்களாக வாழவில்லை. மாறாக பாவம் செய்தார்கள், இறைவனின் தண்டனையை பெற்றார்கள். இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு கடவுளின் இரக்கம் மக்கள் மீது பொழியப்படுகின்றது என்றும், அதனால் எவ்வாறு இறைவன் மக்களை ஆசிர்வதிக்கின்றார் என்றும் தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது. நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜெபிக்க கற்றுக் கொடுக்கின்றார். அவர் கற்றுக் கொடுத்த சிறந்த ஜெபத்தை நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்ற ஜெபத்தை நாம் நினைத்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் நான்கு முக்கியமான கருத்துக்களை முன்வைக்கிறார். இறைவன் போற்றப்பட வேண்டுமென்றும், இறைவனை நாம் வணங்குவதன் மூலமாகவும் அதன் மூலமாக அவருடைய அரசை இந்த உலகத்தில் பரப்ப உதவ வேண்டும் என்றும், நமக்கு தேவையான உணவை இறைவன் தர வேண்டும் என்றும் நாம் மன்னித்து வாழ வேண்டும் என்றும் இறைவனிடத்திலே நாம் கேட்கும் பொழுது, தட்டும் பொழுது, தேடும் பொழுது அவர் நமக்கு உதவி செய்வார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்கி காட்டுகிறது. ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தில் இருக்கின்ற நாம் நம்முடைய தேவைகளை ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். நாம் ஜெபிக்கும் பொழுது இறைவன் நம் தேவைகளை அறிந்து நமக்கு உதவி செய்வார். எல்லாமல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.